உங்களுக்கு தான் கேட்காரு.
அவங்க எங்கள் சித்தி தான். கடந்த வாரம் நம்ம லோ ஜெகநாதன் ஐயா வீட்டுக்கு வந்தப்போ வந்திருந்தாங்க. வந்துட்டு அன்றைக்கி வந்து கிளம்பி போயிடுறேன், நான் என்னால் பேச முடியல, நான் கிளம்பி போகிறேன்ட்டாங்க. நான் தான் வற்புறுத்தி இருங்க, அதுக்கு ஒரு விடை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், நம்பி வந்துட்டீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அன்றைக்கி நைட்டு ஐயாவை பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் நான் கேட்டேன், எப்படி இருந்துச்சு நேற்று அப்படின்னு சொல்லி கேட்டப்ப சித்தி சொன்ன ஒரு இது வந்து எப்படின்னா, அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க
கை ரெண்டு கையும் தெரிஞ்சது. அப்படியே பீரோக்குள்ளே கொண்டு போய் பீரோக்குள்ளே வச்சுட்டாங்க. அப்புறம் நான் தூங்கியிருந்தேன். அம்மா அம்மா மாதிரி உருவம் வந்து என் பக்கத்தில் படுத்திருந்தாங்க.
ம்.
அப்போம்போது எனக்கு
யார்? ராஜ்ய மாரியா? ஆ.
அது பார்வதி தேவி.
அம்மா மாதிரி உருவம் வந்து பயப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ஆ.
அந்த இது கா காட்சி கண்டேன்.
அதை உரைக்கவில்லை முதலில்.
அது அவங்க இல்லை.
ஓம் அகத்தீசாய நம.
இறை சற்சங்கம் நிகழ்வில் கலந்து
இல்லை, நேற்றே வரவே முடியல. இது கிளம்புறப்ப மோட்ரு புகை மாதிரி வந்து தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, என்னை வரவே விட மாட்டேன்.
ம்.
அப்படித்தான் புகையாக கிளம்பும். இவனும் அழைத்து வந்தவனுக்குள்ளிருந்து புகை கிளம்பியது.
இங்கே வந்தாவே அப்படித்தான்.
கர்ம வினை படிப்படியாக அகழ்கின்ற அற்புதமான காட்சிகள் அது. கவலை கொள்ள வேண்டாம். இடர் இன்னல் நீங்குவதற்குரிய வினைகள் ஒரு பகுதியிலிருந்து செல்வதை காணலாம். அவ இடர் இன்னல் நீங்குகின்ற பொழுது ஒவ்வொரு காட்சி அது ஏதோ இன்னல்கள் தீர்கின்ற நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சற்சங்க நிகழ்வில் கலந்து செல்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவன் சற்சங்கத்தில் அமர்ந்து உரையாற்றியவன் அகத்தியன்தான், சிவம்தான் என்று நினைந்து செல்பவர்களுக்குள் நிச்சயமாக மாற்றம் உண்டு என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம்
ஓம் அகதீஷா.
யாம் உரைத்தவாறு நல்நிலையாய் கிளை சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்கத்தில் வந்து கலந்து கொண்டு அற்புதமாக இவனுக்கும் இவன் ஆற்றுகின்ற அற்புதமான பணிகளுக்கும் கிளை சபை பணிகளுக்கும் துணை புரிந்து வலம் வருகின்ற பொழுது யாம் குறித்த நாளில் நிலை படிப்படியாக மாறுவதை உணரலாம் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சுவடியும் உங்களுக்கு சுவடி வேணும் அப்படின்னு கேக்கு. சமயவரத்தால் வந்து வாக்கு சொல்லதுன்னா இங்கே சு சுவடி தான். அதையும் அகத்திய பெருமான்கிட்ட சொல்லிருங்க. சமயவரத்தால் வந்து
இப்போ நான் சொல்ல வந்தா சொல்ல விடுதில்ல, வாயை பிடிச்சி கட்டி விட்டு இப்போ அந்த மாதிரி பண்ணுது.
ஆஹா
அங்கே உட்காந்தாலே உட்கார எந்திரிக்க விடுது. அந்த அந்த வார்த்தைகளை சொல்லவே விட மாட்டேங்குது.
அது சுவடியாக வெளிப்படும் கொஞ்ச நாள் கழிச்சு.
இப்போ நம்ம சொல்லாம உட்காராம இருந்தோம்னா அருள்வாக்கு மாதிரி வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடுது.
ஆ
சொல்ல விடுதில்ல என்னால் வந்து தனியாக வந்து இது மாதிரி சொல்லவே விட மாட்டேங்குது. சொன்னா அந்த வாயே வர மாட்டேங்குது.
அது நூலாக வரும். இங்கே நூல் தான் வரும். இங்கே அருள் வாக்கு அது இதெல்லாம் இங்கே வந்து இது வந்து சித்த சபைங்கிறதுனால
சாமி மாதிரி வந்து அந்த மாதிரி தான் வந்து கேட்குது.
ஆ அது இங்கே இங்கே வந்து அதை அகத்திய பெருமான் நிப்பாட்டி வச்சுருவாங்க. ஏன்னா அருள் வாக்கு மையமாக ஆகிடக்கூடாது அப்படின்னு இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. வந்து யார் நல்லது செய்தா யார் கெட்டது செய்தா, அம்பாள் யாருக்கு வருது, வேறு சக்திகள் யாருக்கு வருதுன்னு எங்களுக்கு தெரியாது.
அந்த மாதிரி தான்.
அதை சித்தர்கள் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கா தாங்கி வந்தவங்களுக்கு பிரச்சனையாகும்னு சொல்லி யார் வந்தாலும் இங்கே சாமி ஆட்டமும் வராது, அருள்வாக்கும் வராது. அது இல்லை இல்லை இல்லை, ஆ பணியை வச்சுருந்தாங்க.
சாமி யாருக்கும் வராது. பணிய வச்சிடுறாங்க,
மாற்று ஆட்டமும் எழாது இங்கு.
ஆமாம்.
பணிய வச்சுறாங்க.
இரையாட்டம் மட்டுமல்ல, மாற்று ஆட்டமும் அடங்கி செல்கின்ற நிலையெல்லாம் இச்சபையில் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்று நிலை உள்வருகின்ற பொழுதே அது வேற்று நிலை கண்டு அங்கு அமர்ந்து விடும். ஆலயத்தின் தென்பகுதியில் செல்வி அமர்த்தி விடுவாள் என்று உரைக்கின்றோம் யாம். அது இத்தகைய கட்டிடத்தின் நுனிப்பகுதியில் காண்பவர்களுக்கு தெரியும். அவ்வாற்றல் அங்கு நின்றுவிடும். இங்கு சித்தர்கள் அமர்ந்து சிவத்தை வழிபடுகின்ற சங்கம ஆற்றல் அமர்ந்துள்ள சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமே சித்தர்களுக்கு முன் நிலை கொடுத்து அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம். இங்கு அகத்தியன் வாக்குக்கு பின் தான் இங்கு சிவவாக்கு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு உரைக்கின்ற பொழுது இறை நாமம் தேவையில்லை, சித்தர்கள் நாமம் உரைத்தால் போதும், என் நாமம் ஒன்றுரைத்தால் போதும், அந்நாமத்திற்குள் அண்டம் அடக்கம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு என் நாமத்தினை தாங்கி நின்ற சித்தன் என்னை தாங்கியவனாய் வலம் வருகின்ற சிவசபையிலே அவன் நாமத்தை உரைத்தால் அது சிவநாமம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட சபைதனிலே வலம் வருகின்ற சீடர்களே வாழ்த்தி மகிழ்கின்றோம். சுபிட்சம் பெற்று நிம்மதி நிலையோடு வலம் வர ஆசி கூறி மகிழ்ந்தமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.